oomai vizhigal படத்தில் அந்த கடற்கரையும் அந்த ravichandran வசிக்கக்கூடிய பங்களாவும் அவர் வர்ற அந்த சாரட்டு வண்டி இதுவும் அந்த கதையில் ஒரு கதாபாத்திரம் மாதிரி. அவர் கிளம்புறப்ப அந்த ஷூவை போடுவார், கையில் கையில் க்ளவுஸை போடுவார், ஷூவை போடுவார். அந்த இரவு நேரமும் அந்த பங்களாவும் அந்த சாரட்டு வண்டி அந்த குதிரெல்லாம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் திரைப்படத்துறை, நாவல் கலை, சிறுகதைத்துறை, அரசியல் எல்லாவற்றிலுமே பல்வேறு துறைகளில் பொற்காலம் படைத்த நாடு நம்முடைய நாடு. அறிவியல் வளர்ச்சி, தொழில்நுட்பம் எல்லாவற்றிலுமே ஒரு பொற்காலம் படைத்த தலைமுறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலிருந்து தொண்ணூறு வரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் மிக முக்கியமானவை. அதில் ஆபாவாணனுடைய oomai vizhigal படம் வெளிவந்தது. ஒரு பத்து படங்கள் பெற வேண்டிய வெற்றியை அந்த ஒரு படம் பெற்றது. பத்து படங்கள் பேச வேண்டிய விஷயத்தை, நேரத்தை அந்த ஒரு படம் எடுத்துக்கொண்டது. அவ்வளவு அற்புதமான படம். பாடல்கள் அனைத்தும் சூப்பர் ஹிட். பட்டி தொட்டியெல்லாம் அந்த பாடல்கள் ஒலித்தன. இசையில், திரைக்கதையில், டைரக்ஷனில், கதையில், பாட்டில், எல்லா துறைகளிலுமே கொடிகட்டி பறந்த ஜாம்பவான்களை தோற்கடித்துவிட்டு ஆபாவாணன் என்ற ஒரு மாபெரும் ஆளுமை உதயமானார். வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு என்பதைப் போல பெரிய நட்சத்திர பட்டாளத்தை அறிமுகப்படுத்தினார் விஜயகாந்த். பழைய நடிகர், கதாநாயக நடிகர் ravichandran வில்லனாக நடித்தார். எனக்கு அந்த படத்தில் மிகவும் பிடித்ததே ரவிச்சந்திரனுடைய நடிப்பு தான். அதே போல jaishankar பத்திரிகை அலுவலகத்தினுடைய ஆசிரியராக வருவார்.
அருண் பாண்டியன், நடிகர் கார்த்திக், சந்திரசேகர், நடிகர் செந்தில், இயக்குனர் விசு, சரிதா, இப்படி ஒரு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே அந்த படத்தில் நடித்தது. எப்பவுமே கதாநாயகன் வந்து ஆரம்பத்திலே வந்துடுவார், ஒரு படத்தில் வந்து உடனே வந்துடுவார். ஆனால் அந்த படத்தில் கிட்டத்தட்ட அந்த இடைவேளை வர்ற சமயத்தில் தான் விஜயகாந்த் வருவார். ஃபஸ்ட்டு கொலைகள் நடக்கும், அந்த நகரமே பீதியில் மூழ்கி இருக்கும். இப்பெல்லாம் என்ன படம் எடுக்கிறானுவ, அப்படியே படத்தை பார்த்தாலே பீதியை கலப்பணும், பதட்டத்தை கூட்டி பரலோகத்தை காட்டணும், பயப்படணும், நம்மளை பயப்பட வைக்கணும். ஐயோயோ என்ன ஆகுமேன்னு அப்படியே நாங்கெல்லாம் பயந்துக்கிட்டு தான் உட்காந்துருப்போம். ராத்திரியில் தனியாக போக பயப்படுவோம். எங்கேயாவது ராத்திரியில் போகிற மாதிரி இருந்தால், தனியாக போகிற மாதிரி இருந்தால் இந்த oomai vizhigal படத்தோட ஞாபகம் வந்துடும். அதில் ஒரு கேள்வியை போட்டிருப்பான் பாருங்க, அப்பா என்ன கேள்வி, அடே அப்பா. சாரட் வண்டியில் ravichandran வருவார் பாருங்க. அந்த காலத்தில் வெள்ளைக்காரன் எப்படி சாரட் வண்டியில் வருவான், அவனை பார்த்தா எப்படி பயப்படுவாங்க மக்கள், அந்த மாதிரி பயமாக இருக்கும், பீதியை கலப்பும், அப்படியே திகில் தான், பயந்துக்கிட்டு தான் படம் பார்க்கணும். அப்படியே திக்கு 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 திக்குன்னு தான் இருக்கும், சிரிக்கலாம் முடியாது. அப்பல்ல டைரக்டரு, அடே அப்பா. அந்த ஃபஸ்ட்டு பாட்டு, ராத்திரி நேரத்து பூஜைகள், ரகசிய தரிசன ஆசைகள், யமுனா நதி கரையோரத்தில் கண்ணனவன் அப்படின்னு வரும். நல்ல பாட்டு, எல்லாமே பிரமாதமாக இருக்கும் பாட்டெலாம், இசையெல்லாம்.
ராத்திரி நேரத்து பூஜையில்.
அப்புறம் ஒரு காதல் பாட்டு, பீச்சில் தன்னுடைய காதலியோட பாடுவார் கார்த்திக். மாமரத்து பூ எடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூ மரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா, கண்ணில் புது நாடகம் விரைவில் அரங்கேறணும். அந்த பாட்டு அந்த பாட்டு முடிஞ்ச உடனே கொலை. இரவு நேரம்தான் அந்த படம் முழுக்க, இரவு நேரம்தான், ராத்திரி தான். அப்புறம் பத்திரிகை ஆஃபீஸில் ரொம்ப கஷ்டப்படுவானுங்க. சந்திரசேகரம் அருண் பாண்டியனும். சாப்பிட்றதுக்கு ஒன்றும் முடியாமல் சும்மா கடல மிட்டாய் வாங்கி சாப்பிட்டுட்டு படுத்திருப்பானுங்க. ஏதாவது டீயை குடிச்சிட்டு படுத்திருப்பானுங்க. சாப்பிட்றதுக்கு கூட காசு இருக்காது, வாடகை கொடுக்கறதுக்கு காசு இருக்காது. தினம்தோறும் உணவு, அதில் பகலில் தோன்றும் கனவு. அதாவது அன்னைக்கு திரைப்படத்துறையில் துணை நடிகராக துணை இயக்குனராக இருந்தவங்க, வாய்ப்பு தேடக்கூடிய நிலைமையில் இருந்தவங்க, வேலை தேடிக்கிட்டு இருந்தவங்க, அன்னைக்கு வந்து பத்திரிகை ஆஃபீஸில் வேலை தேடிக்கிட்டு இருந்தவங்க, ஒரு நஷ்டத்தில் நடக்கிற கஷ்டத்தில் நடக்கிற ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க, தொழிற்சாலையில் வேலை செய்கிறவங்க பாடு எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக காட்டியிருப்பார். தினம்தோறும் உணவு அது பகலில் தோன்றும் கனவு அப்படின்னு பாடுவாங்க ரெண்டு பேரும், அருண் பாண்டியனும் சந்திரசேகரும். அதுக்கு பிறகு பெரிய கொலைகள், தொடர்ந்து கொலைகள் நடக்கும், பீதியை தான் கலப்போம். அது அந்த பழைய மெட்ராஸு, அந்த பழைய பீச்சு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அழகாக அந்த சவுக்கு தோப்பு, இந்த பழைய மகாபலிபுரம் ரோடு, இதெல்லாம் எவ்வளோ பயங்கரமாக பீதி விட்ற மாதிரி அந்த காலத்தில் இருக்கும் அப்படிங்கிறத காட்டி அழகாக காட்டியிருப்பான். அந்த பயத்துலேயும் அந்த மர்மத்துலேயும் அந்த திகில்லையும் ஒரு அழகு, அவ்வளவு அழகு இருந்தது. ஒரு பக்கம் திகில், இன்னொரு பக்கம் அதில் ஒரு அழகு இருந்தது. அந்த பத்திரிக்கை ஆஃபீஸை அடித்து நொறுக்கி போடுவாங்க. அப்போ எல்லாம் அங்கே ஊழியர்களுக்கெல்லாம் அடிபட்டுரும். அப்போ ஒரு பாட்டு பாடுவார் ஜெய்சங்கர், அவங்க எல்லாம் சேர்ந்து பாடுவாங்க. உன் நெஞ்சம் முழுவதும் வீரம் இருந்தும் கண்ணில் ஏனடா ஈரம், tholvi nilayena ninaithaal மனிதன் வாழ்வை நினைக்கலாமா, வாழ்வை சுமையென நினைத்து வரும் கனவை மிதிக்கலாமா. இந்த பாட்டை வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவன் முப்பதாயிரம் தடவை கேட்டால் கூட சலிக்க மாட்டான். அவ்வளவு அற்புதமாக எழுதியிருப்பார் கவிஞர். tholvi nilayena ninaithaal மனிதன் வாழ்வை நினைக்கலாமா, உன் நெஞ்சம் முழுவதும் வீரம் இருந்தும் கண்ணில் ஏனடா ஈரம். அடடா, ஒரு மாவீரனுக்கே உள்ள, ஒரு தமிழனுக்கே உள்ள புறநானூற்று சிறப்பை அந்த ரெண்டு வரியில அழகா கவிஞர் எளிமையாக சொன்னார். என்னடா இவ்வளவு கொலைகள் நடக்குது, இவ்வளவு அக்கிரமம் நடக்குது, என்னடா இன்னும் விஜயகாந்தை காணுமே, vijayakanth எப்படா வருவார் அப்படின்னு படம் பார்க்குறவங்கெல்லாம் பேசிக்கிற அளவுக்கு இருக்கும்.
இடைவேளை நெருங்குற சமயத்தில் தான் வருவார். அதாவது அந்த கொலையை பற்றி விசாரிக்கிறதுக்காக ஒரு பஜாருக்கு, ஒரு கடத்தெருவுக்கு வருவார். ஜீப்பில் வந்து இறங்குவார். ஃபஸ்ட்டு அந்த காலை தான் அவருடைய அந்த காக்கி பேண்ட்டு, காக்கி ஷர்ட்டு, அந்த தொப்பி, அந்த அவருடைய அந்த வந்து இறங்கின உடனே அந்த சினி சினிமா ஸ்கோப்பு படம் அப்படி இறங்கின உடனே அந்த காலை தான் காட்டுவானுங்க. நடந்து வர்ற அந்த ஷூ, அவர் போட்டிருக்கிற ஷூவையும் காலையும் தான் காட்டுவானுங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டுகிட்டு வந்து அப்புறம் அப்படியே அந்த விஜயகாந்தனுடைய அந்த முகத்தை காட்டுவானுங்க. அடிச்சால் என்ன, தியேட்டரில் கைத்தட்டல் விசில் அப்படியே பறக்கும். மேலே தியேட்டரு கூரை இருக்குது பார்த்தீங்களா, அது அப்படியே பிச்சுக்கிட்டு போகிற அளவுக்கு அடிப்பானுங்க. அவ்வளவு விசில், அவ்வளவு கைத்தட்டல் இருக்கும். வருவார், வந்து விசாரிப்பார், அப்புறம் இருக்குவாங்க. அதில் வந்து இயக்குனர் விசு நல்லா வக்கீலாக வருவார், கௌரவ தோற்றம் ரொம்ப பிரமா. அப்படி வரும்பொழுது ரொம்ப கைத்தட்டல் பயங்கரமாக இருக்கும். சும்மா மடக்கி மடக்கி குழப்புற மாதிரி கேள்வி கேட்டால், ஏன் சார் இதுக்கு தான் சார் எவனும் கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன்னா வர்றதே இல்லை, ஏன் சார் இந்த மாதிரி தொல்லை பண்ணுறீங்க அப்படிம்பார் கோர்ட்டில் விசு. குழப்பாதீங்க, குழப்புற மாதிரி கேள்வி கேட்காதீங்க அப்படிம்பார். அற்புதமான படம், பீ பீதியை ஊட்டும். அப்போ மீட்ரு கேஜி காலம், மீட்ரு கேஜியில் தான் போவோம். நாங்கள் கல்லூரி படிக்கிற வரை, நாங்கள் பள்ளிக்கூடத்தில் கல்லூரியில் படிக்கிறப்பெல்லாம் மீட்டர் கேஜ் தான், பிராட் கேஜ் கிடையாது. அந்த மீட்ரு கேஜியில் ட்ரெயினில் போகிறதே ஒரு சுகம். புகை வண்டி, நிலக்கரி அள்ளி அள்ளி போடுவாங்க. அந்த ட்ரெயினில் அந்த ரயிலில் போகிறதே வாழ்க்கையில் ரொம்ப சுகமாக இருக்கும். அப்போ இரண்டு பக்கமும் இருக்கக்கூடிய மரங்கள், அந்த தோப்புகள், தோட்டங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த ட்ரெயினில் போகிறப்ப ஒருத்தன் எழுதியிருந்தான், என் நண்பன் சொல்லுகிறான், என் வாழ்க்கையில் விதி விளையாடி விட்டது என்று. பாவம் அவனுக்கு தெரியாது, என் வாழ்க்கையில் விளையாடியது விதி அல்ல, அவளுடைய விழிதான் என்று. என் நண்பன் சொல்லுகிறான், என் வாழ்க்கையில் விதி விளையாடிவிட்டது என்று. பாவம் அவனுக்கு தெரியாது, என் வாழ்க்கையில் விளையாடியது விதி அல்ல, அவளுடைய விழிதான், விழி, அவளுடைய விழிதான் என்று அப்படின்னு ஒருத்தன் கீழே அவன் பேரை கூட போடலிங்க. இந்த ட்ரெயினில் ஒருத்தன் இந்த கவிதையை எழுதியிருந்தான். அந்த மாதிரி ravichandran வருவார். அந்த படத்தோட கிளைமேக்ஸில் அவர் தான் ஏன் இப்படி நான் கொலைகாரனாக மாறினேங்கிறத சொல்லுவார். அதெல்லாம் அப்படியே அந்த தியேட்டரில் அந்த நாற்காலிக்கு மேலே, அந்த பெஞ்சுக்கு மேலே அப்படியே ஊசி முனையில் நம்ம உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளவு பீதியை கிளப்புற மாதிரி இருக்கும். இல்லை சீக்கிரம் எடுத்துக்கிட்டு போகடா, அவன் வந்துடுவான். இல்லை இந்த பங்களாவிலேருந்து சீக்கிரம் தப்பிச்சு போங்கடா, அவன் வந்துட போகிறான், கொலைகாரன் வந்துட போகிறான், டேய் டேய் அப்படின்னு கத்துவானுங்க. அவ்வளவு பயங்கரமாக இருக்கும். வந்துடுவான், திடீர்னு வந்துடுவான். வணக்கம் இன்ஸ்பெக்டர், வணக்கம் பத்திரிகை ஆசிரியரே அப்படின்னு சொல்லி எல்லாம் உள்ளே வந்துடுவான் ravichandran. ஐயோயோ என்ன ஆக போதோ தெரியலன்னு எல்லாம் திகில்ல தான் இருப்பானுங்க. அப்போ தன்னுடைய பழைய இதெல்லாம் சொல்லுவார். அப்போ சொல்லுவார், ஒரு டைலாக் வச்சுருப்பான். கண்ணே உனது vizhigal பேசும் vizhigal, பேசாத எனது vizhigal oomai vizhigal அப்படிம்பான். அந்த கதையை அப்படியே ரெண்டே வரியில் வச்சிருப்பான் பாருங்க. என்ன படையா, ஏ அப்பா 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 அப்பா. கண்ணே உனது vizhigal பேசும் vizhigal, பேசாத எனது vizhigal oomai vizhigal அப்படிம்பான். ஏன் அந்த படத்துக்கு ஊமை விழிகள்னு பேர் வந்ததுன்னா, கொலை பண்ணி அந்த பெண்களுடைய கண்ணை வந்து கத்தியால் அப்படியே நோண்டி எடுத்துருவான். இதுதான் ரவிச்சந்திரனுடைய வேலை. அற்புதமான பாடல்கள், அற்புதமான இசை, ரொம்ப அற்புதமான கிரைம் த்ரில்லர், மிக அற்புதமான கிரைம் த்ரில்லர். அதை இன்றைக்கு பார்த்தாலும் சலிக்காது. நன்றி, வணக்கம்.